வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பதாவது சபரிமலை பயணத்தை சிறப்பாக முடித்து பக்தர்கள் அனைவரையும் சென்னை பள்ளிக்கரணையில் ட்ராப் பண்ணிவிட்டு, பயங்கரமான டிராஃபிக் சென்னையில் டிராஃபிக்கு கடந்து காஞ்சிபுரத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். வீட்டுக்கு போய்க்கிறோம். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து நம்ம ஊர் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவு. எல்லாரையும் ட்ராப் பண்ணிவிட்டு தாம்பரம் வந்துட்டு, தாம்பரம்லாம் பயங்கர டிராஃபிக் வரும்போது ஃபுல் டிராஃபிக்கில் அப்படியே போய் எல்லாரையும் அவங்க வீட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பி வீட்டுக்கு போய்க்கிறோம். ஐயப்பா, இந்த பனி தான் ஆகலை நண்பர்களே, பயங்கரமாக கோல்ட் ஆகிடுச்சு, பேச முடியல, பயங்கர இரும்பல். என்ன பண்ணுறது, அப்படியே தனியாக எல்லாரையும் ட்ராப் பண்ணிவிட்டு எம்டியாக வீட்டுக்கு போய்க்கிறோம். மணி பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பன்னெண்டே கால், பன்னெண்டு இருபது ஆகுது. வாலாஜாபாத்து தாண்டி காஞ்சிபுரத்துக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் போய்க்கிறோம் நண்பர்களே. சபரிமலையிலேருந்து வரக்கூடியவங்களாக இருந்தாலும் சபரிமலைக்கு போகக்கூடியவங்களாக இருந்தாலும் பார்த்து நிதானமாக போக. எல்லா பக்கமும் போக்குவரத்து அப்படியே டைட்டாக தான் போய்ங்குது நைட்டில். ஏன்னா பொங்கல் விடுமுறைன்றதுனால எல்லாருமே அவங்கவுங்க சொந்த ஊருக்கு கிளம்பிட்டாங்க. எல்லா பக்கமும் வாகனம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றிக்கினே இருக்குது. இப்போ ஏன் இந்த பதிவு போகிறோன்னா மிட் நைட் ஆகிடுச்சு. தயவுசெய்து தூக்கம் வந்தால் வண்டி ஓரம் நிறுத்திட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து கூட வண்டி எடுங்க. ஏன்னா பனி டைமு கண்டிப்பாக சில்னஸ் அதிகமாக இருக்கிறதுனால கண்ணை அசரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. டிராஃபிக்கில் போகிறீங்கன்னா கொஞ்சம் டயர்டாகிடுங்க. கண்டிப்பாக பார்த்து நிதானமாக போங்க. வரக்கூடியவங்களும் கொஞ்சம் நிதானமாக வாங்க. பத்திர நண்பர்களே, பாதுகாப்பாக பயணம் பண்ணுங்கள். மணி பன்னெண்டே கால், பன்னெண்டு இருபது ஆகுது. பொறுமையாக வாங்க நண்பர்களே, பொறுமையாக போங்க. பத்திரம். எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் காலையில் பதிவில் சந்திக்கலாம். நாங்களாம் அப்படியே நார்மலாக போயிட்டு இருக்கிறோம். ஏன்னா இப்போ அப்படியே இந்த டைமு பாஸ் ஆகிடலாம், இல்லை வழியில் தூங்கிட்டு போகலாம் கூட பிளான் பண்ணோம். சரி, விடியறதுக்குள்ளே அப்படியே பொறுமையாக போயிடலான்ட்டு அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிறோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. காலையில் சந்திக்கலாம். நன்றி.